நம்ம மில்கி வே மையத்தில் பூமியிலிருந்து இருபத்தி ஆறாயிரம் ஒளியாண்டுகள் தூரத்தில் ஒரு அதிக வலிமை கொண்ட சக்தி இருக்கிறது. Sagittarius A ஸ்டார். இது சூப்பர் மேசிவ் Black hole தான் மில்கி வேயை முழுக்க சேர்த்து வைத்திருக்கிறது. ஆனால் டெலஸ்கோப்பில் சுற்றி பார்த்து முன்னேறத்துக்கு முன்னாடி பழமையான இந்திய ரிஷிகள் அந்த திசையை பார்த்தாங்க. அது ஒரு ஈர்ப்பு விசை இல்லை, அது தர்மத்தின் திசை. தனுராசி, சத்தியத்தையும் மாரல் வெற்றியையும் குறிக்கிற ஒரு அம்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உலகம் முதன்முறையாக அந்த கருந்துளையின் நிழலை பார்த்தது. ஈவெண்ட் ஹொரைசன் டெலஸ்கோப் படமெடுத்த போது சூரியனின் நாற்பது லட்சம் மடங்கு மாஸ் நட்சத்திரங்கள் அதை சுற்றி சுழல்கின்றன அதிவேகத்தில். இப்போது ஒரு வினோதமான நேரம். ஒரு பக்கம் மாடர்ன் சயின்ஸ், மறுபக்கம் வேத ஜோதிடம். இருவரும் ஒரே இடத்தை விசாரணை செய்கிறாங்க. ஒரே திசை, ஆனால் இரண்டு பார்வைகள்.